இடி இடி கா காணாம இடியை பாரு. பாருங்க, இன்னைக்கு நம்ம ரெண்டு இடத்துக்கு வேலைக்கு போறோம். யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, வினோத் ஒரு இடத்துல ஒயர் ஈக்க போறான், நானும் இடியும் வந்து ஒரு இடத்துக்கு ஒயர் ஈக்க போறோம். சரி, முகையூருக்கு தாங்க வேலைக்கு போறாங்க வினோத்தும் விஜயும். நானும் இடியும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாயனூருக்கு ஒயர் ஈக்க போறோங்க. இந்த வீடியோவை நான் ஃபுல்லா கொடுக்கலான்னு இருக்கேன். நாங்க எப்படி எப்படிலாம் ஒர்க் பண்றோன்றத வீடியோவா கொடுக்க போறோம், ஃபுல் வீடியோவா. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் thirukovilur electrician. இந்த வீடியோவில் நாங்கள் போய் எப்படி ஒர்க் பண்ணுறோன்றத வீடியோவாக தெரிவிக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து எந்தெந்த விஷயத்துக்கு கோவப்படுவேன்னா, முன்னாடி போயான் இருக்கான் பாருங்க வினோத். வினோத் வேலைக்கு வரக்குள்ளேயே இருவார், இப்படி சொல்லலாம். இருக்கான் பாருங்க வினோத் வேலைக்கு வரக்குள்ளேயே எந்த இடத்துல வேலை இருக்குன்னு கேட்டுக்கணும். எந்த இடத்துல நேக்கா வேலை இருக்குதோ அந்த இடத்த தான் சூஸ் பண்ணுவாரு வினோத். போற இடத்துல ஒரு ஒரு பொருளை தொலைச்சிடுவான். இதனாலதான் நான் கோவப்படுவேனே தவிர மற்ற விஷயத்துக்கெல்லாம் நான் ஜாலியாக தான் இருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆலம்பாடி கிட்ட வந்துட்டோங்க. இங்கே போய் நான் வினோத்துக்கு வேலையை சொல்லி விட்டுட்டு அதுக்கப்புறம் திருக்கோயிலூருக்கு போயிட்டு ஒயரை வாங்கின்னு நாயனூருக்கு போக போகிறோங்க. பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாயனூருக்கு தான் வந்திருக்கோம். இந்த வீட்டில் தான் ஒயர் ஈக்க போகிறோம். முன்னாடி இன்னும் பூசலை. இந்த வீட்டில் ப்ரொஃபைல் லைட்டுமே கேட்டு இருக்காங்க. ப்ரொஃபைல் லைட்டு ஒர்க்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். கீழே இருக்க நம்பரை வேணுன்னா கான்டாக்ட் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடு தனியாகவே இருக்குங்க. இங்கே பாருங்களேன், சுற்றி பாருங்களேன், எங்கேயுமே வீடு இருக்காது. இந்த இடத்துல இப்போ தான் ஃபஸ்ட்டு வீடு கட்டுறாங்க. எங்கன்னு கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா, இது என்ன ஊர்ரா ஐடியா?
தேவனுக்கு அடுத்து நாயனூர் நாயனூர்
ஆ, தேவனூருக்கும் நாயனூருக்கும் சென்டராக இருக்குங்க இந்த இடம். இங்கே வந்து இடத்தோட ரேட்டு கம்மி தான் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து வீடு கட்டிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் நிறைய வீடு கட்டுறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் ஈக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இடி வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கான். நான் ஒயரை வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன். இப்போ வந்து நான் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயருக்குள்ளே ஃபஸ்ட்டு வந்து சர்க்கியூட்டை ஈத்துருவோங்க. சர்க்கியூட்டை ஈத்ததுக்கப்புறம் தான் பீஸுலாம் ஈக்க ஆரம்பிப்பேன். இப்படி ஈத்தா நம்மளுக்கு சீக்கிரம் முடிக்கிற மாரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்னு தெரியல. இடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கான். அதே மாதிரி நம்ம எல்லா வீட்டுக்குமே சர்க்கியூட்டை ஈத்துடணும்னா ஃபஸ்ட்டு வேலை சர்க்கியூட்டை ஈற்று முடிச்சிட்டோம்னா சர்க்கியூட்டை ஈக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாரி எனக்கு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்னு சொல்லுங்கள், கமெண்டில் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் ஒயரை எப்படியெல்லாம் ஈக்கிறேன், ஃபேஸுக்கு என்ன கலரு, நியூட்ரலுக்கு என்ன கலரு, எர்த்துக்கு என்ன கலரு யூஸ் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கேளுங்க, நான் அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன்.
இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைங்க. நான் இந்த ஒரு ரூம் மட்டும்தான் ஒயர் இழுப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் ரெண்டு இடத்துல புதுசாக நியூவாக ஒரு சைட்டு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, அதை போய் பார்த்துட்டு பேசணும். ஓகே, இப்படியே பேசிகிட்டே இருந்தால் வேலை ஆகாது. நான் இந்த ஒரு ரூமுக்கு மட்டும் ஒயரை ஈர்த்துட்டு நான் வீடியோ எடுக்கிறேங்க. ஸோ நன்றி. இது வரைக்கும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. ஏன்னா நான் ஸ்டார்டிங்கில் வேலைக்கு போகல, என்னோட மேஸ்திரி எனக்கு கற்று தந்த விஷயம் இது. நான் எப்பயுமே சரி வேலை செய்யக்குள்ள செருப்பை வந்து போட்டுக்கிட்டு வேலை செய்ய மாட்டேங்க, ஒரு ஓரமாக விட்டுருவேன். ஏன்னா வச்சுக்கிங்களா, அது நம்ம தொழிலுக்கு தர மரியாதை இல்லைன்னு எங்கள் மேஸ்திரி சொல்லுவார். நம்ம செருப்பை போட்டுட்டு வேலை செய்யக்குள்ள ஒயரை மிதிப்போம், கட்டிங் பிளேடை மிதிப்போம். அந்த மாதிரி வந்து வேலை செய்யக்கூடாதுடா, நம்ம தொழிலுக்கு மரியாதை கொடுத்து வேலை செய்யணும்னு என்னோட மேஸ்திரி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. என் கூட வேலை செய்கிற ஒர்க்கர்கிட்ட கூட நான் அந்த விஷயத்த சொல்லி கொடுப்பேன் எப்பயுமே. பாருங்கள், இடி கூட செருப்பு போடாமல் தான் ஒர்க் பார்த்துட்டு இருக்கான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் ஈக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பைப்பை கூட உடைக்காமல் ஒயர் ஈர்த்து விட்ருவாங்கங்க. இதை இந்த மாதிரி பஞ்சாயத்தை நான் நிறைய சைட்டில் பார்த்துருக்கேன். என் கூட வேலை செய்கிற பசங்களே இந்த மாதிரி வே வேலையெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு வேலை செய்ய போகிறோன்னா அதை வந்து அன்றைக்கே செஞ்சிடணும். பாக்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிடணும். நம்ம ஒயரை ஈத்துட்டு சுவிட்சு போர்டு மாட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணலான்னு நினச்சா அது வந்து அந்த நேரத்தில் கஷ்டமாக இருக்குங்க. எப்பயுமே ஒயர் ஈக்கிறதுக்கு முன்னாடியே பாக்ஸை வந்து பழுப்பெல்லாம் உடைச்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு சுவிட்சு போர்டு மாட்டுக்குள்ளே நல்லாவே இருக்கும். முடிஞ்சால் இந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம நல்லா க க்ளீன் பண்ணிட்டோம்னா நம்ம சுவிட்சு போர்டு மாட்டக்குள்ளே நல்லாவே இருக்கும். இந்த பழுப்பெல்லாம் உடைச்சிட்டு இந்த கலவையெல்லாம் இப்பயே சுத்தம் பண்ணிட்டோம்னா சுவிட்சு போர்டு மாட்டக்குள்ளே ஃப்ரீயாக மாட்டலாம். இங்கே பாருங்கள், இடி எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணுறான்னு. இந்த பாக்ஸ் எல்லாம் அந்த கலவையெல்லாம் இப்போ உளியாலேயே அப்படியே செதுக்கி எடுத்துருவான் இடி. அதே மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வந்து வச்சுக்கணும்னா இன்னும் நல்லா இதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெஷ்ஷு இருக்கு இல்லையா, இந்த பெயிண்ட் அடிப்பாங்கள்ல, அந்த ப்ரெஷ்ஷை வச்சுக்கின்னு இந்த கலவையெல்லாம் சுரண்டிட்டு நம்ம அந்த ப்ரெஷ்ஷால் தள்ளனா இன்னொரு நல்லா பாக்ஸை க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், இடி ஒயர் ஏற்றுட்டு இருக்கான். எப்பயுமே என் கூட யாராவது வேலைக்கு வந்தால் நான் வந்து வேலை செய்வேன், சீக்கிரம் முடிக்கணும்னா வேலையை நானே இறங்கி செய்வேன். இப்போ வந்து இவனாக வேலை செஞ்சால் தான் வேலையை கற்றுக்க முடியும். அதனால தான் அவனை ஏறி ஒயர் ஈக்க சொல்கிறேன். அதே மாதிரி வேலையை கேட்டுலாம் கற்றுக்க முடியாதுங்க, அனுபவம் இருக்கணும். இறங்கி வேலை செஞ்சு தான் கற்றுக்க முடியும் வேலையை. எடுத்த உடனே என்ன நினைக்கிறாங்க, வேலையை கேட்டே நம்ம கற்றுக்கலாம், இதை கேட்டால் ஏன் சொல்ல மாட்ற அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லைங்க. நம்ம ஒரு வேலையை கற்றுக்கணும்னா அந்த வேலையை இறங்கி செஞ்சு அது அதில் அனுபவம் கிடைக்கும். அப்போ தான் வேலையை முழுசாக கற்றுக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் ஒயர் ஏற்றுட்டோங்க.
பெட்ரூம்லேயும் ஒயர் இழுத்துட்டோம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேயும் ஒயர் இழுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இழுக்க வேண்டியது இருக்குது. இப்போ நான் வேறு ஒரு இடத்துக்கு போகிற காரணத்தினால இங்கே வேலையை நிறுத்தி வச்சிட்டேன். நிறையா வேலை இருக்கிறதுனால என்னால் வீடியோவை எடுக்க முடியல. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கிறேன். இன்னும் நிறையா கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா கமெண்டில் எந்த மாதிரியான வீடியோ கொடுக்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கிறேன். நான் Thirukovilur electrician. Tata, bye bye.